ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம போய் இந்த அரை மூடி தேங்காயை பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ திக்கான ஒரு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நல்லா இப்படி அமுத்தி அமுத்தி எடுத்துருங்க. திக்காக ஒரு பால் எடுத்தாச்சு, தேங்காய் பால். இது இப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டோம்னா அடி பிடிக்கும், அதனால் ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த ஒரு கிலோ நாட்டுக்கோழி சிக்கன், மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா இதில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிடுங்க. கறி மசாலாத்தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு போட்டு இதையும் நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு மூணு இருக்குது கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கீங்களா, இதையும் ஊற்றி நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி உங்கள் குக்கரில் நாட்டுக்கோழி எத்தனை விசிலில் வேகுமோ அத்தனை விசிலில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வரட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரை திறக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சிடணும். இப்போ திருப்பி ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. வச்சுட்டு திரும்பி ஃப்ரெஷ்ஷான ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டே நிமிஷம்தான் வைக்கணும். வச்சிட்டோம்னா நாட்டுக்கோழி தேங்காய் பால் கிரேவி ரெடி. சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே சும்மா வீடே மணக்குது. டேஸ்ட்டும் அதே மாதிரி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழிலையும் செய்யலாம், பிராய்லர்லேயும் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ நாட்டுக்கோழிலையும் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறதே உங்களுக்காகத்தான். சமையல் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அடடா எந்த சேனலில் போய் நம்ம பார்த்தோம்ன்றது உங்களுக்கே தெரியாது. அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். Thank you.